எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரையும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சகாஸுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள், பத்தாவது பிறந்த நாள். எல்லாருமே வந்து வாழ்த்து சொல்லிடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு தான் இன்னைக்கு வந்து கேக்கெலாம் வந்து வாங்கிட்டு வராங்க. நான் நாங்கள் வந்து எதுவுமே வாங்கலை. எங்கள் ஜோதி பாப்பா தான் வந்து சகாஸுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது. எங்கள் கீதா அக்கா தான் இன்னைக்கு வந்து சகாஸுக்கு கேக் வாங்கிட்டு வராங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். இப்போ சாமி கும்பிட போகிறோம். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா சகாஸை வந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு, முருகன் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு ஸ்கூலுக்கு சாக்லேட் கொடுத்து அனுப்பி விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் தான் செஞ்சுருக்கிறேன். சாமியெல்லாம் காலையிலே வந்து இப்போ கோவிலுக்கு அழைச்சிட்டு போக முடியாதுன்னா காலையிலே வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ போயிட்டு சாமி கும்பிடலாம்.
நான் காலை
பாப்பா நேம் வந்து ஆத்மிகா, இந்த பாப்பா பேர் வந்து நயோனிகா, தஸ்வந்த், சகாஸ், மகேஸ்வரி. போய் இப்போ சாமி கும்பிடலாம்.
உடச்சிருக்காங்க. அடுத்து டான்ஸ் ஆடலாமா?
இப்போ வந்து சாமி கும்பிடலாம். சாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு.
ஐயோ, என்ன கூப்பிடுறாங்க?
ஜோ அம்மா அம்மான்னு கூப்பிடுது ஒன்னே இல்லை பாப்பா. ஜோதி அக்கா அம்மா கூப்பிடுறாங்க.
ஐயோ, நீங்க தானா?
இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. வெளில வச்சு தான் கேக் வெட்ட போகிறோம். அக்காலாம் வந்திருக்கிறாங்க, எங்கள் உஷா அக்காலாம் வந்திருக்காங்க, பாப்பாலாம் வச்சுக்கிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோலமெல்லாம் விட்டாச்சு. எனக்கு தெரிஞ்ச கோலம் எப்படிக்கா இருக்கு கோலம்?
நல்லா இருக்கு, கோலம் சூப்பரா இருக்கு.
இவங்க தான் எங்கள் அக்கா உஷாக்கா.
பிச்சு போடாத பாப்பா.
இங்கே பாருங்க, எங்கள் ஜோதி பாப்பா தான் வந்து கேக்கு கிட்ட கேக்கு வெட்டுறதுக்கு டெக்கரேஷன்லாம்
டெக்கரேஷன்
ஹார்ட்.
செமையாக இருக்கு பாப்பா கேக்கு.
டெக்கரேஷன் நல்லா இருக்கு.
இன்னொரு வாட்டி மூஞ்சிலுக்கு ஸ்ப்ரே அடிக்காம விடவே மாட்டேன். அது ஸ்ப்ரே
அரை கிலோ வச்சுக்கிறியா
என்ன அழகா இருக்கு, இங்கேயே வைக்கலாம்.
பாப்பா? இது என்ன பிஆர்எஸ்னா என்னது?
பீனா வந்து பப்ளு, ஆர்னா ரகி, எஸ்னா சகாசு.
ஆ ம் வாவ் ரகி, இங்கே பாருங்க, சகாஸ்
இவனுங்க பண்ணது இது. இது ஒரு கேங் ஃபார்ம்,
பப்ளு
குட்டி கேங்.
எப்படியெல்லாம் ஐடியா பண்ணி கொண்டு வந்து இங்கே பாருங்க. பிஆர்எஸ் அப்படிங்கிறதுக்கு இன்சிலுக்கு அர்த்தத்தை பாருங்க. இங்கே பபுள், ரஹி, சகாஸ்.
பபுள்.
கேக் வெட்டாம கிளாப், அத்தையெல்லாம் கிளாப் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் குட்டீஸ் எல்லாம் எல்லாருமே வந்துட்டாங்க. எங்கள் ரஹி, சகாஸ், எங்கள் ஜோதி பாப்பா, எங்கள் நயோனிகா பாப்பா, ஆத்மிகா பாப்பா, எங்கள் ஜோதி அக்கா, உஷா அக்கா, எங்கள் கீதா அக்கா எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ வந்து ஹாப்பியாக வந்து சகாஸ் பர்த்டே வந்து கொண்டாடிடலாம். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு. ஏன்னா பபுள் பர்த்டேக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை, யாரையுமே யாரும் பார்த்துக்க முடிய மாட்டேன்ட்டு.
அவர் இன்னும் கோவமா இருக்காரு.
ஆமாம், இதுலேயும் ஒரு காமெடி என்ன தெரியுமாக்கா, அத்தை என்னத்துக்கு கேக் வாங்குறேன்னு சொன்னாங்க. எனக்கு ஒருத்தருமே வாங்கிட்டு வரல, அவனுக்கு வாங்கக்கூடாது.
இல்ல, நாங்க போய் அவரோட சொந்த ஊர்ல வெட்டுவோம்.
அதான் அத்தை வருவாங்க, கீதா அத்தை வந்த பிறகு அவங்கள்ட்ட சண்டை போடுறா அப்படின்னு.
நாள் வெட்டிடுவோம்.
கண்டிப்பாக்கா. அது மழை சரியான மழை, விடாத மழையா இருக்குக்கா.
மழைனால தான் வரல, மழைனால தான் நாங்க வரல.
ஆமாம்.
கண்டிப்பா பப்ளுக்கு வெட்டிடுவோம் ஒரு நாள்.
இந்த வாட்சி எது? எந்தத்த
எங்கள் அக்காலாம் welcome வாங்க. எங்கள் கீதா அக்கா, எங்கள் ஜோதி அக்கா,
எந்தத்த வாங்கி கொடுத்தது? ஐயோ, நானே ரொம்ப மோசம் வாங்கியிருக்கேன்.
இவங்க எங்கள் Usha அக்கா.
ஆல்வேஸ் welcome. யார் வாட்ச் வாங்கி கொடுத்தாரு? நீங்களா? ஊர்லயா இருக்கு.
ஒடியாங்க ஒடியாங்க கிரீஷ் ஒடியாங்க. Very good.
அதான் எல்லாம் பண்றாங்க. Thank you.
இரு, எங்க எங்க
இந்தாங்க.
தீப்பெட்டி எங்க?
நாங்கள் மாலை நேரத்தில் வந்து கேக்கு வெட்டுறோம்.
தீப்பெட்டி தெரியலையே.
சாமி ரூம் கிட்ட இருக்கு.
கொஞ்சோண்டு
ஏன் உங்களையும் தான் எடுக்கணும். அம்மா வந்திருக்கிறாங்க, ஜோதி பாப்பாவோட அம்மா.
அதனால என்னெல்லாம் எடுக்கக்கூடாது.
காத்து அடிக்கிறதுக்குலாம் இது பண்ணிருங்க.
சாத்திட்டியா?
போதுண்டி, இதாகுது அப்படியே சின்ன குட்டியில.
நீ தான் நல்லா எடுப்பியா? ஓகே.
வெளிச்சமே இல்லை, லைட்
ஆத்மிகா கூட இருப்பா, செத்த இருப்பா. ஒரு நிமிஷம். அது கொஞ்சம் எரிய ஆரம்பிச்சு.
கொஞ்சம் எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம தான் வாங்கிட்டு வந்தது.
எனக்கு எனக்கு கொஞ்சோண்டு இருக்கணும்.
Happy birthday to
கேக்க காப்பாத்திட்டான்.
ஏய் பாப்பா,
இங்க பாருங்க, சகாஸ் வந்து ரொம்ப ஹாப்பியா இன்னைக்கு வந்து பர்த்டே கொண்டாடிட்டோம். இப்போ வந்து கேக் வெட்ட போறோம். சகாஸ் சகாஸ்
இது வேற எல்லாருமே அடிச்சு விடுறத பத்தியா? உங்க அம்மா மேல அடிச்சு விடுறா.
Happy birthday to happy birthday.
அத்தைக்கெல்லாம் கொடுங்க,
பெரிய
பெரிய அத்தைக்கு கொடுங்க.
Happy birthday aunty.
வேகமா சொல்லுங்க. Thank you.
அந்த அத்தை பின்னாடில, அந்த அத்தை பெரிய அத்தை எல்லாரையும் கூப்பிடு.
வீடியோ எடுங்கக்கா.
வாங்கக்கா வாங்க.
வாங்க ஜோதிமா.
இந்த வாரம்
ஆமாக்கா, மொட்டை மாடிலாம் இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணி வெட்டியாச்சு. பெரிய
நியூ இயர் மாதிரி இருக்கு. அட்வான்ஸ் நீ ஹாப்பி நியூ இயர் சகாஸ்.
Thank you சொல்ல அத்தைக்கு.
உங்களோட ஒரு டிஃப்ரெண்டா சொல்றாங்க.
நம்ம நியூ இயர்க்கும் கேக் வெட்டோம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
ஆமா, கண்டிப்பா வெட்டுவோம் பாப்பா.
அத்தை கூட அத்தை கூட.
ஆனா இத்தனை வருஷமா நாங்க பர்த்டே கொண்டாடுறத விட இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா கொண்டாடியாச்சு.
ஐயோ, கையில ஒட்டிருந்துச்சு எனக்கு.
வச்சிருக்கேன்டா.
கார்த்திக் மூஞ்ச வருங்க.
இங்கண்டா கட் பண்ணி தரேன். பப்ளு கூட்டி விடு.
அதே மூஞ்ச
எங்க தம்பிக்கு குடுக்கலையா நீ?
இந்த இருக்கிறத எடுத்துக்கோ.
சந்தோஷமா இருக்கு.
வாங்க, அப்படியே உள்ள வந்துருங்களேன். ஏக்கா
சும்மா இங்கே வச்சு குடுறி, ஜாலியா இருக்கும்.
ஏ பாவண்டா அவன்.
நல்லா இருக்கும்.
எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வெளில வந்து கேக் வெட்டி கொண்டாடியாச்சு. இப்போ உள்ள வந்துட்டோம். இந்த அப்படியே கொடுங்க.
இந்தாடா.
மல்லாக்கப்படுத்துற எல்லாரையும் கவர் பண்ணி எடுத்து
நல்லா ஃபுல்லா எடுத்துக்கோ. இது எடுத்துக்கோ.
இங்க இருங்க, ஆத்மிகா பாப்பா, அக்காவோட பொண்ணு தான் பாப்பா.
எப்படி இவ ஏனம் கழுவுறா அப்படின்னு பாத்துட்டே இருக்கேன்.
பாப்பா வந்து கிஃப்ட் வாங்கிட்டு இருக்குது சகாசுக்கு. என்ன கிஃப்ட் பாப்பா?
Watch.
Watch. Very good, super. பாப்பாக்கு thank you சொல்லு சகாசு.
Thank you. Welcome. Prakash, happy birthday. Thank
ம் பெருசுங்க.
Thank you பாப்பா.
பெருசு தலைவலிக்குது மட்டும் மொபைல் பார்த்துச்சு உட்காந்துருக்கு, வர மாட்டேங்குது.
எங்க நயனிகா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வந்துருக்கு. பேனா, பென்சில், ஹெச் எல்லாமே எக்ஸாம் நடக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாப்பா.
நம்ம டிராயிங் வரையலாமா? ஏய், அடுத்த வருஷம் நாளைக்கு பர்த்டே என்ன?
எங்க கிரீஷ் குட்டி வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க பாருங்க.
அண்ணா இது
கொடுத்துட்டியா?
இது எதுல இருந்துச்சு?
Thank you சொன்னீங்களா தம்பிக்கு?
எதுல
கேக்கு கடைசியில போய் சாப்பிடணும். பாப்பா சாப்பிட்டியாடா கேக்கு?
கண்ணாடி டப்பா. எங்க?
இல்லையா?
இந்த இருக்கு.
பர்த்டே எல்லாம் கொண்டாடியாச்சு. அக்காலாம் இங்கே உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து என்னென்ன சமையல்னு தான் பார்க்க போகிறோம், வாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் சஸ்பென்ஸ், யாருக்குமே தெரியாது நான் சமைச்சுக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்லாருக்கும் பிடிச்சது வந்து ஸ்வீட்டு, எல்லோ கலர் கேசரி.
செமையா இருக்கு, செமையா இருக்கு.
பாப்பா செமையா இருக்கேண்ணே. ஓகே, இது ஃபர்ஸ்ட் வந்து கேசரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சுட சுட ஒயிட் ரைஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு.
வாவ்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம். இதான் இன்னைக்கு நான் சமைச்ச சமையல். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சகாசு வந்து எல்லாருமே விஷ் பண்ணிவிடுங்க. Okay, bye.
இனிமே நாங்க எங்கேயும் போக மாட்டோம், டிண்டி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருவாங்க.
சோறு போட்டு பத்து வருஷம். என்னம்மா மாத்திட்டே
பத்து வருஷம் ஆகுதா?
பத்து வருஷம் காமெடி பண்ணிக்கிறேன் போனேன்.
ஊத்தி தலைவலியே ஊத்தி விட்டுருவான். என்னை பத்தி உனக்கு தெரியும். எப்பயுமே சிரிப்பா இருக்கணும். அப்பப்ப சிரிச்சுட்டு அப்பப்ப சிரிப்பா.
என்னோட சமையல்லாம் எப்படி இருக்கா இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சாப்பிட்றப்ப கேட்கக்கூடாதோ?
கிரேவி சூப்பரா இருக்கு. தண்ணியை குடி பாப்பா.
சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்கு மகேஷ், டேஸ்டா இருக்கு.
ஓகேக்கா,
அதோட பெரிய சந்தோஷமா இருக்கு குரூப்பா சாப்பிடுறது.
நல்லா இருக்காக்கா.
ரொம்ப ஹாப்பியா, எப்படி சொல்றதுன்னு தெரியல.
சாப்பிடுங்க அக்கா, சாப்பிடுங்க அக்கா.
அடுத்து சண்டே ஒரு ஸ்பெஷல் இருக்கு, வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க சண்டே.
கண்டிப்பா கண்டிப்பா. பாப்பா இன்னைக்கு பிரியாணி தாண்டா செய்யலாம்னு பார்த்தேன்.
உன் பர்த்டேக்கு.
அதுக்குள்ள பாத்திரம் நம்மளுக்கிட்ட இல்லை. இங்கே கிராமத்து வீடாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணியிருந்துருக்கலாம். சகா.
எனது பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் மிக்க நன்றி.